Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள ஒன்பது பயங்கரவாத நிலைகள் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இதற்கு ரஃபேல் போர் விமானங்கள் மூலம் ஸ்கால்ப் என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் வீசி இலக்கை தாக்கி அழித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட ஸ்கால்ப் ஏவுகணைகளை விமானத்திலிருந்து தரையில் உள்ள இலக்குகளை நோக்கி செலுத்த முடியும். அதேபோல் பதுங்கு குழிகளையும் ஆயுதங்கள் சேமிக்கும் இடங்களுக்குள் புகுந்து அந்த ஏவுகணை துல்லியமாக தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. எம்பிடிஏ என்ற ஐரோப்பிய நிறுவனம் தயாரித்துள்ள ஆயிரத்தி முன்னூறு கிலோ எடை கொண்ட அந்த ஏவுகணையை Mirage two thousand, Rafale, S U twenty four உள்ளிட்ட விமானங்களில் இருந்து ஏவ முடியும். பயங்கரவாதிகளின் இடங்களை தகர்த்த ஹேமர் ரக குண்டுகள் பிரான்சிடமிருந்து வாங்கப்பட்டவையாகும். போர் விமானங்களில் இருந்து பாகிஸ்தானுக்குள் வீசப்பட்ட அந்த குண்டுகள் குறைந்த உயரத்திலும் ஆழமான பகுதியிலும் தாக்குதல் நடத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வானிலை நிலைகளிலும் முழுமையாக செயல்படும் அந்த குண்டுகளை Rafale, Mirage two thousand D, F sixteen, Tejas மற்றும் மிக் டுவெண்டி நைன் உள்ளிட்ட பல்வேறு போர் விமானங்களில் பயன்படுத்த முடியும். எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறனுடைய அந்த குண்டுகள் இருநூற்றி ஐம்பது கிலோ, ஐநூறு கிலோ மற்றும் ஆயிரம் கிலோ ஆகிய அளவுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. பதுங்கு குழிகளையும் தகர்க்கும் வல்லமை இந்த குண்டுகளுக்கு உண்டு. பாகிஸ்தான் மீதான தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தற்கொலை விமானம் என அழைக்கப்படும் கமிகாஷே என்ற ட்ரோனையும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. எதிரிகளின் இலக்கை கண்டுபிடிக்கும் வரை வானில் பறக்கும் அந்த ட்ரோன்கள் கண்டுபிடித்ததும் அங்கே விழுந்து வெடித்து சிதறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்ட இலக்கை தானாக தாக்கி அழிக்கும் கமிகாஷே வகை ட்ரோன்கள் ரிமோட் மூலமும் கட்டுப்படுத்தப்படும்.